ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வீட்டில் இருக்கிற அம்மியில் இருக்கிற அந்த கல்லை வந்து சிவனாக பாவிச்சு நம்ம பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி சிவபெருமானுக்கு வந்து இந்த மாங்கல்ய விரதம் இருக்கிறது, திருவாதிரை விரதம். இதுக்கு வந்து களி ரொம்ப முக்கியம். 27 வகையான காய்கறி, 7 வகையான கூட்டு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதுக்கு வந்து நான் 200 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். திருவாதிரை சாம்பார் ரொம்ப விசேஷமானது, களியும் ரொம்ப விசேஷமானது. எங்கள் வீட்டு திருவாதிரை விரதத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு பார்க்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வந்து கொடுத்துக்கோங்க. 200 கிராம் துவரம் பருப்பை நான் போட்டுட்டு 27 வகையான காய்கறி, இதில் எல்லா காய்கறி நெல்லிக்காய், சுண்டைக்காய், பாவக்காய், கொடியில் விளையிற காய்கறிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் பரங்கிக்காய், பூசணிக்காய், பீக்கங்காய், அவரைக்காய், இந்த மாதிரி காய்கறிக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. இந்த இதில் மார்கழியில் ரொம்ப விசேஷமானது. நான் ஏற்கனவே உங்களுக்கு திருவாதிரை சாம்பாரும் போட்டிருக்கேன். சிவனோடது இந்த மார்கழித்து சிவனோட 8 விரதங்கள் இருக்குது. அதில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து பார்த்திங்கன்னா மார்கழியில் 8 விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வைகாசி மாதம் வரக்கூடிய அஷ்டமி அந்த பௌர்ணமியில், அப்புறம் ஐப்பசியில் சதுர்தசி, கார்த்திகையில் சோமவாரம் அவருக்கு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கார்த்திகை திருக்கார்த்திகை ரொம்ப விசேஷம். மார்கழியில் பார்த்திங்கன்னா திருவாதிரை சிவனுக்கு ரொம்ப விசேஷம். தை மாதத்தில் தைப்பூசம், மாசி மாசி மகா சிவராத்திரி, பங்குனி பங்குனி உத்திரம், இதெல்லாம் வந்து சிவனுக்குரிய விரதங்கள். 8 விரதங்கள் இந்த வருஷத்தில் கடைபிடிக்கிறது சிவபெருமானோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் என்ற சொல்லுக்கு மந்திரம் அல்லது மங்களம் என்று பொருள். இதை நிறைய சிவபக்தர்களின் வந்து சின்னமாக திருநீர் தான், அந்த சாம்பல் போன்றது. இது மனித வாழ்வில் நிலைமையை குறிக்கிறது. ஒவ்வொருத்தரும் அன்றாட நம்ம நெத்தியில் பூசிக்கிறது இந்த சிவனோட அந்த விபூதி தான் ரொம்ப இது. இந்த திருவாதிரை விரதத்துக்கு வந்து நம்ம இந்த விரதத்தை இருந்தோம் அப்படின்னாக்க ரொம்ப நமக்கு சுபிட்சம் உண்டாகும். நம்ம வீட்டுக்கு கணவர் வந்து நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட அவங்க செய்கிற வேலையில் நிம்மதி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விரதம் இருப்பாங்க. இந்த விரதம் இருக்க முடியாதவங்க அவங்க தெரிஞ்சவங்க வீட்டில், அம்மா வீட்டில் யாரும் இருந்தாங்கன்னா கூட நம்ம போய் இருக்கலாம். இந்த நாட்களில் பார்த்திங்கனாக்கா சிவனை வழிபடுறது ரொம்ப விசேஷம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப உயர்வான நட்சத்திரம். நட்சத்திரங்களையே திருவோணமும் திருவாதிரையும் தான் வந்து திரு அப்படின்னு பட்டம் வாங்கியிருக்கு இந்த நட்சத்திரம். இதில் களி வந்து முக்கியத்துவம் பெற்றது. களியும் நம்ம இதில் காமிக்கிறோம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர்னு வச்சுக்கோங்களேன். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா எதையோ ஒன்று சாதிக்காமல் இந்த உலகத்தில் நாம் யார் அப்படிங்கிறத வந்து காமிக்காமல் விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சாஸ்திரத்தில்.
திருவாதிரையில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா அது அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் அப்படி சிவனோட கண்ணீர் துளிகள்லேருந்து அந்த நட்சத்திரம் வந்திருக்குது. அந்த நட்சத்திரத்துக்குரியவங்க வந்து இருக்கிறாங்க, நம்ம கூட பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கோம்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட ஆயில் வந்து இருக்கிற வரையிலுமே அவங்க பிறருக்காகவே அவங்க வாழ்வாங்க. பிறருக்காகவே அவங்க வந்து ஏதோ ஒன்று அவங்களுக்கு வந்து தானம் தர்மம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அந்த சிந்தனை இருக்குமாமா. எந்த ரூபத்தில் அவங்க வேலையிலே இல்லைனாலும் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த அதிகார பதவி அந்த இது அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு அந்த நட்சத்திரத்தை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்கிறாங்க நம்ம சாஸ்திரங்களில்.
கட் பண்ணு. திருவாதிரை களி.
இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை வந்து நமக்கு ரொம்ப விசேஷமானது.
திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம எப்பேற்பட்ட கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம் அப்படிங்கிறத தான் அந்த இதை சொல்லுவாங்க. அதில் நம்ம கணவர் வந்து ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த திருவாதிரை விரதம் இருந்தாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நோயிலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த விரதம் இருக்காதவங்க கூட கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு நீங்கள் உங்களால் விரதம் இருக்க முடியலைனாலும் அந்த களியாவது கிண்டி நீங்கள் வந்து சிவனை வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சுபிட்சம் உண்டாகும், ரொம்ப மன அமைதி பெரியும். இந்த வருஷம் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இந்த விரத முறைகள் எப்படி என்னன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து இதுலேயே நான் காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சு குத்து விளக்கு ஏற்றி வச்சு அரிசி பரப்பி அது மேலே வந்து நம்ம வந்து அம்மியை வச்சுக்கலாம். இல்லைன்னா கலசம் வச்சு கூட நம்ம சிவனாக நினச்சி நம்ம பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். படையல்.